Nee naan kadhal serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரி நேராக அவங்களுடைய அத்தை கிட்ட போகிறாங்க. அவங்க அத்தை கிட்ட போயிட்டு, அத்தை பார்த்தீங்களா நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க அத்தை, இதுக்கு மேலேயும் என் பையனோட உயிரில் நான் விளையாடணுமா? அப்படி நான் விளையாட மாட்டேன், எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்கு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலி, அதுக்காக என்ன பண்ண சொல்றீங்க? நம்ம வேணும்னா வேற ஒரு ஜோசியரை வர வச்சு மறுபடியும் அனு ஆகாஷோட ஜாதகத்தை வந்து நம்ம கேட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இல்லை அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? இனியும் அதை பத்தி பேசுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது ஆகாஷ்க்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அதே மாதிரி அனுவை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்து போறேன். நீங்க வேணும்னா நீங்க வந்து அவங்களோட குடும்பத்துக்காக அவளுக்காகன்னு பார்த்துட்டு இருக்கலாம். என்னால என் பையனோட உயிரிலெல்லாம் விளையாட முடியாது, ரிவெஞ்ச் எடுக்க முடியாது. என்ன இதுக்கு மேல வந்து எதுவும் பேசாதீங்க அத்தை, ஃப்ரீயா விட்டுடுங்க, என்ன ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. உடனே அபி வந்து, இப்போ உங்களுக்கு என்ன, என் அக்காவோட ஜாதகத்தால தான் ஆகாஷ்க்கு இப்படியெல்லாம் நடக்குது, அதனால என் அக்காவையும் ஆகாஷையும் பிரிக்கணும் அவ்வளவுதானே? இங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் இருக்காரு, அவர் ரொம்பவே சக்தி வாய்ந்தவர், அவர் என்ன சொன்னாலும் அது அப்படியே நடக்கும், வேணும்னா நம்ம அவரை கூட்டிட்டு வந்து கேட்டு பார்க்கலாமேன்றாங்க. உடனே சுந்தரி அதுக்கு ஒத்துக்கிறாங்க. இதுக்கு அபி என்ன பிளான் பண்ண போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.